எங்கள் தினசரி அப்பம். மனுஷரே, திடமனதாயிருங்கள். எனக்குச் சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் திடமனதாயிருங்கள், கலங்காதீர்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஏதோ ஒரு கலக்கம் உங்கள் வாழ்க்கையை குழப்பிக் கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திடமனதாயிரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் சூழ்நிலையைக் கண்டு கலங்காதீர்கள். காற்றும் கடலும் கொந்தளிக்கலாம், இருளும் அந்தகாரமும் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் பயப்படாமலும் கலங்காமலும் திடமனதாயிருங்கள். உங்கள் கரங்களை பிடித்திருக்கிற உங்கள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், மன உறுதியுடன் இரு, நீ யோர்தானையும் எரிகோவையும் கடந்து செல்வாய்.